ஜாயா நமக. சிவானி போற்றி, பவானியே போற்றி. என்னோடய பேர் ஐயப்பன். என்னோடய ஊர் சம்சியாபுரம்.
ம்.
எனக்கு வேலை பார்க்குற இடத்துக்குலாம் கொஞ்சம் இடையூறாகவே இருக்குது. அதுபோக என்னோடய வீட்டுக்காரம்மாவுக்கு வாத நீர், அதாவது டெய்லி மாத்திரை சாப்பிட்டு தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்குது.
ம்.
பையனுக்கு கொஞ்சம் படிப்பு 10வது படிக்காப்புல படிப்பு மந்தமாக இருக்குது. நண்பர் ஒருத்தருக்கு கடன் வாங்கி கொடுத்தேன். கடன் இப்போ வரைக்கும் அடைக்கலை. அது இப்போ என்னென்னா என்னைய வந்து கட்ட சொல்கிறாங்க. 1 லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காப்புல. இப்போ அண்ணன்ட்ட சரவண அண்ணன்ட்ட விவரம் சொன்னேன். இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வாங்க ஐயா, உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஐயா. அதுக்கு ஐயா தான் கொஞ்சம் எனக்கு காட்டி சொல்லணும்.
சரி, ரைட்டு.
வேலைக்கும் எனக்கு இடையூறாகவே இருக்குது. 20 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு பார்த்துட்டு வந்து வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க, வேறு யூனிட்டுக்கு. அந்த இடத்துல பார்க்குறதுக்கு எனக்கு வேலை பிடிக்கலை. அதை எனக்கு இங்கே தீர்த்து வைக்கணும் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக. பேர் என்ன பேர்?
என் பேர் ஐயப்பனுங்கய்யா.
சரி, அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க.
வீட்டுக்காரமாக வர வேண்டிய சூழ்நிலை இல்லை, அதனால் அடுத்த ட்ரிப் வரையில கூப்பிட்டு வரேங்க.
சரி, அடுத்த வட்டம் கூப்பிட்டு வாங்க. ஒரு ஆட்டம் ரெண்டு ஆட்டம் சபைக்கு வரணும். என்ன கோமாதா பூஜையை பார்க்கணும்.
ஆ சரிங்க. ஆட்டுங்கய்யா.
சிவசபையோட தொடர்புலேயே இருக்கணும்.
ஆ சரிங்கய்யா.
சச்சங்கம் அங்கே போட்டாலும் வரணும்.
ஆட்டும் ஆட்டும்.
காலையில் எந்திரிச்சு முதல்ல அந்த விஷயங்கள் செஞ்சிடணும்.
ம் சரி.
அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க.
ஆட்டுங்கய்யா. ஆட்டும். வா.
உயர் சபையினுடைய வழிகாட்டுதலின்படி உன்னதமான அற்சேடன் சொல்கேட்டு சபை நாடி வந்து தன் குறை தீர இடர் இன்னல் நிலை தீர தடைநிலை நீங்குவதற்குரிய ஆசி நிலைகளை வேண்டி நிற்கும் சீடனே, நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். நல்முழுமதி பெருநாள் ஆசியாக மதிதனில் இருக்கும் அத்தகைய நின் மதிக்குள் நிம்மதி இல்லா நிலைக்குரிய தடை நிலைகளை நீக்குவதற்குரிய நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் ஆற்றல்கள் வலம் வந்து நிகழ்ந்தேறுகின்ற அற்புத புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண்கின்ற வேளை துவங்கியே ஒவ்வொருவருடைய கர்ம நிலை வினைகள் படிப்படியாக மாற துவங்குகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அந்நிலைகள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற பொழுது எங்கமர்ந்த பொழுதும் சபை நாடி வராத பொழுதும் சாதன நிலைகளில் கோமாதா பூஜைகளை நேரடியாக காண்கின்ற அவ்வேளைதனில் எழுந்து நின்று அற்புதமாக அகத்திய நாமங்களையும் உச்சரித்து ஏற்றமுடன் ஒரு முறை உன்னுடைய நட்சத்திர நாள் நடந்தேறுகின்ற அவ்வேளைதனில், உன்னுடைய நட்சத்திர நாள் நடந்தேறுகின்ற அவ்வேளைதனில் திரு அரங்கப் பெருமானுடைய ஆலயம் சென்று, திரு அரங்கப் பெருமானுடைய ஆலயம் சென்று ஆலயத்தில் நல் வணங்குதல் நிலையோடு ஆற்றலோடு அகத்திய நாமம் தனை உச்சரித்து அற்புதமாக நுழைந்த தருவாய்தனில் அமர்ந்திருக்கும் ஆற்றல் கொண்டு ஆழ்வார்களில் ஒருவரான அற்புத ராமானுஜன் ஆழ்வார் சன்னதி சென்று வணங்கி ஏற்றமுடன் உன் இல்லம் திரும்புகின்ற வேளைதனில் அற்புதமான மாற்றங்கள் நிகழ்வும் அருள்வேல் பகிர்வு விழாவிலும் வந்தமர்ந்து கலந்து ஏற்றமுடன் உயர்வேல் பெற்றும் உன்னத திருநீறு சிவமகா வாலை சித்தன் கரங்களிலிருந்தும் பெற்று உமது இல்லத்தில் வைத்து நாமம் கூறி வலம் வருகின்ற பொழுது தடைகள் நீங்கி அற்புதமான அருள் மாற்ற நிகழ்வுகள் ஏமாற்ற நிலையிலிருந்து என் மாற்ற நிலைக்குள் இருந்து அத்துணை நிலைகளும் நிகழ்ந்தேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. வழிபாடு இருக்கணும். ஸ்ரீரங்கத்துக்கு போக சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டு எல்லாம் சொல்லிருங்க.
ஓம்.